வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்க வேண்டிய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல ஆகக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கடக ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பத்தி தான் இந்த காணொலியில இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதியில இருந்து செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இப்ப இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சு உக்காந்து இருக்கிறாரு. அப்ப இந்த கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சு உக்காந்து இருக்கிறாருன்னா ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைகிறாருன்னா, அப்ப இந்த உடைய கடகராசியில பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய எதிர்பார்ப்பு, பொதுவாக உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? ஒரு ஒரு மனிதனுக்குமே ஒரு சில எதிர்பார்ப்பு தான். பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு எதிர்பார்ப்பு தான். ஒருத்தருக்கு கல்யாணம் எப்ப ஆகும், ஒருத்தருக்கு எப்ப குழந்தை நல்லபடியா பிறக்கும், ஒருத்தருக்கு எப்ப தொழில் நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு எப்ப என் கடன் பிரச்சனை தீரும், ஒரு சிலருக்கு எப்ப எனக்கு வீடு வாசல் கட்டி உக்காருவோம், ஒரு சிலருக்கு நான் கஞ்சி குடிச்சா கூட எப்ப சாமியா சந்தோஷமா இருப்பேன். இதுதான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமே தவிர, ஆனா இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் அவங்களுக்கு ஒரு மூணு எதிர்பார்ப்பு கம்பல்சரி எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் இருக்கும். ஏன்னா கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன்னா யாருன்னு பாத்தீங்கன்னா நவகிரகத்திலேயே தேவதை, அழகான ஒரு தேவதை யாருன்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன் தான். அப்ப இந்த கடகராசியில பிறந்தவங்க எப்பயுமே பாருங்க, அவங்க பண்ணக்கூடிய அலங்காரமா இருக்கட்டும், மேக்கப்பா இருக்கட்டும், அடிக்கக்கூடிய பர்ஃபியூமா இருக்கட்டும், இதுல எப்பயுமே அவங்க வந்து தெளிவா இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய கட கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உடைய அதாவது சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா, அதாவது பழமொழி சொல்லுவாங்க, அழகுலயே இன்னும் அழகு மெருகேத்துவாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுடைய உணர்வுகள் பார்த்தா இன்னும் அதிகமா உணர்வுகள் சேர்த்து கொடுத்துருவார். அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புலயே அதிகமா உங்களை எதிர்பார்ப்பு கொடுத்துருவார். அப்போ ஒரு மாடி கட்டடம் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா, சரி இன்னொரு மாடி சேர்த்து கட்டிடலாமா, ரெண்டு பேரை போட்டு வேலை செய்யறோம், சரி இன்னும் ரெண்டு பேர் வேலை எக்ஸ்ட்ரா போட்டு நாலு பேரை வச்சு செய்யலாமா, இல்ல நம்ம ஒரு டிகிரி முடிச்சுட்டோம் போதும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஏன் இன்னொரு டிகிரி படிச்சு பார்க்கலாமா, ஏன் இங்க நம்ம வேலை செய்யறதை விட ஏன் வெளிநாடு ஒரு முயற்சி பண்ணக்கூடாதா, இந்த மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறையவே இருக்கும். பொதுவா கடகராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் எப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசை இருக்கும். ஏன்னா ஆசைன்றது எல்லாருக்குமே இருக்கிறது தானே, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பொதுவா ஆசைன்றது எல்லாருக்குமே இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா கடகராசியில பிறந்த அந்த பெண்கள் இருக்கிறாங்கல்ல, பர்டிகுலர் அந்த பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சாதிக்கணும், வளரணும், வாழணும், மேல வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எப்பயுமே நிறைய இருக்கும்.
அதாவது நம்மளால முடியாத விஷயத்த நம்ம பிள்ளைங்கள் மேல திணிச்சு விட்டுருவோம். நல்லா படிக்கட்டும், நல்ல ஜாப்ல உட்கார வைக்கலாம், நல்ல லைஃபை கொடுத்தலாம் நினைப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது ஒரு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். நமக்கு நினைச்ச மாதிரி மாப்பிள்ளை கிடைப்பாரா, நம்ம நினைச்ச பொண்ணு நமக்கு அமையுமா? ஏன்னா பர்டிகுலர் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு இன்னாரதான் லைஃப் பார்ட்னர் வந்தா நமக்கு நல்லா இருக்குன்றது ரொம்ப நாள் ஒரு கனவு இருக்கும். அதெல்லாம் அமையுமா? அதுக்கெல்லாம் ஒரு சரியான தருணம் பார்த்தீங்கன்னா இந்த தருணம் ஆகஸ்ட் மாசம் இருபத்தஞ்சுல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளார கடகராசியுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பா நல்லபடியா பூர்த்தி ஆகும். என்னங்க சொல்றவங்க எல்லாம் இப்படி ஏதாவது சொல்றீங்க, எனக்கு எது அமைஞ்ச மாதிரி தெரியலீங்க அப்படின்னு நினைச்சு நினைக்கிறவங்களுக்கு இப்ப பொதுவா கடகராசிக்காரங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குது. அஷ்டமத்து சனியில நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றதுதான் ஐதீகம். அப்ப உங்க அஷ்டமத்து சனி இப்ப உங்க ராசிக்காரங்களுக்கு நடக்குது அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு பவரா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு வயசு இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு திசை புத்தி அந்தரம் இருக்குல்ல, அதனோட அடிப்படையில பார்த்தாதான் உங்களுக்கு அதுல பவர் கம்மியா இருந்தா இங்க அதிகமா வேலை செய்யும். அங்க அதிகமா பவரா இருந்துருச்சுன்னா இங்க கொஞ்சம் தான் வேலை செய்யும். ஒரு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு கோடி பேருக்கு ஒரே ஈக்குவலா இருக்காதுங்க, சரிங்களா? அந்த மாதிரி பண்றது உங்க சுய ஜாதகத்துல எந்த பர்சன்டேஜ் இருக்குது. இப்ப பொதுவா ஒரு கிரகம் ஒரு வீட்டுல இருந்து ஒரு கிரகம் தாவும் போது முப்பது டிகிரி வரைக்கும் ஒரு வீட்டில் இருப்பாரு. அந்த முப்பது டிகிரியில உங்க ஜாதகத்துல அந்த கட்டம் எப்படி இருக்கிறாரு அது முதல்ல பாருங்க, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த கடக ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து கடக ராசிக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா சூரியன் வந்து பகை கிரகம். கடக ராசிக்கு சூரியன் வந்து பகை கிரகம். அப்படி பாத்தீங்கன்னா சூரியன்றது நான் யாரு சொன்னங்க, ஒரு பெண். சூரியன்றது ஒரு பெண் அப்படின்றது பாத்தீங்கன்னா அது கோச்சாரத்துல யாரு சொல்லுவாங்கன்னா மனைவின்னு சொல்லுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடகராசியில் அமைஞ்ச பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா நிறைய போராட்டங்கள் இருக்கும், அதாவது கனவுகள் இருக்கும். நம்ம இது படிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், இப்படி இருக்கணும், நம்ம சாதிக்கணும், வளரணும், சாதிச்சுட்டு வாட்டி தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை நம்ம நேரம் நம்ம வீட்டுக்காரருக்கு இப்படி இந்த வழியில கொண்டுட்டு போகணும், இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்கணும். கேட்கறவங்க நிச்சயமா அவங்க நல்லா இருப்பாங்க. கேட்காதவங்க பாருங்க இன்னைக்குமே பார்த்துட்டீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து பகையா இருந்தா கூட உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லபடியா இருந்துட்டார் அப்படின்னா இப்ப கண்டிப்பா அந்த சுக்கிர பயிற்சி நல்லா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா கடக ராசிக்கு இப்ப வந்து கடக ராசியில வந்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்ப உங்க ராசிக்கு அஞ்சாம் இடம். இப்ப பொதுவா ஒரு ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு பார்வை பொதுவான பார்வை. பொதுவா ஒரு ராசின்னு எடுத்துட்டீங்கன்னா, இப்ப கடக ராசின்னு எடுத்துட்டீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை அது எந்த கிரகத்தை எப்படி இருக்கிறாரோ அதை சார்ந்து உங்களுக்கு கொடுப்பார். அப்ப கடக ராசிக்கு அஞ்சாவது வீடுன்றது யாருன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. அப்ப விருச்சிக ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாய் இப்ப உங்களுக்கு எங்க இருக்கிறாரு? உங்க ராசிக்கு வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அப்ப அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காரும் போது என்ன பண்ணுவாரு? இப்ப அஞ்சாம் இடம்ன்றது யாரு? புத்திரஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிற ஸ்தானம். அப்ப அந்த இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பன்னெண்டுல போய் மறையும் போது என்ன பண்ணுவாருன்னா புத்திர பாகி கொஞ்சம் தாமதப்படுத்துவார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் இடம். அப்ப அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு? மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் இப்ப எங்க இருக்கிறாரு? அவர் எட்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறார். இப்ப ஒரு மனிதனுக்கு பொதுவா ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஒரு மண்ணு அமைக்கக்கூடிய யோகத்தையும் ஆயில நிர்ணயிக்கக்கூடியது, ஹெல்த் பாதிப்பு இல்லாம நல்லா பாத்துக்கிறது இந்த இடம் எல்லாம் பாத்தீங்கன்னா எட்டாம் இடம் தான். அப்ப உங்களுக்கு எட்டாம் இடத்துல சனி யாரு? தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி எட்டுல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களோட பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேருக்கு இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாம் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இந்த எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாத இருந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிச்சயமா உங்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுத்துருவாரு, கண்டிப்பா நடத்தி கொடுத்துருவார். புரியுதுங்களா? அதே மாதிரி ஹெல்த் சரியில்லைங்க, எனக்கு உடல் உபாதை இருக்குது, நோய் நொடிகள் இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கிறேன், மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், இதையெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு சரியாகுமான்னு கேட்டா இந்த சுக்கிர பெயர்ச்சி நிச்சயமா உங்களுக்கு மருந்து மாத்திரை செலவுகள் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது எத்தனாம் இடத்தை பார்க்கிறாரு? ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம்ன்றது மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் இப்ப உங்களுக்கு எங்க இருக்கிறாரு? பதினொன்னாம் இடத்துல சுக்கிரன் வீட்டுல, அதாவது ரிஷப ராசியில அவரு நட்பு கிரகமா இருக்கிறாரு. அப்ப பதினொன்னாம் இடம்ன்றது யாருன்னா லாபஸ்தானம். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல உட்காரும் போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த விளையாட்டு துறையில சாதிக்கணும், நான் விளையாட்டு துறையில எனக்கு ஸ்போர்ட்ஸ் லைன்ல எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன், ரெண்டாவது இந்த அரசியல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன், எனக்கு ஏதாவது போஸ்டிங் கிடைக்குமா, அது விளையாட்டு துறையா இருக்கட்டும் அரசியல் துறையா இருக்கட்டும், இந்த ரெண்டு துறையில இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரான ஒரு நேரத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அப்ப இதை சார்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் அஞ்சாம் இடமா யாரு பார்க்கிறாரு? மகர ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா யாரு பார்க்கிறாரு? மீன ராசி பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடமா யாரு பார்க்கிறாரு? தன் சொந்த வீட்டான ரிஷப ராசி பார்க்கிறாரு. அப்ப மகர ராசிக்கு அதிபதி சனி தொழில்காரகன் பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பா நடக்கும்.
அதே மாதிரி ஏழாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மீன ராசிக்கு அதிபதி குரு பாக்குறதுனால குழந்தை செல்வம் உங்களுக்கு பெருகும். ஒன்பதாம் இடமான இன்னைக்கு பாத்தீங்கன்னா தன் சொந்த வீட்டையே சுக்கிரன் பாக்குறதுனால நிச்சயமா குடும்பத்துல இருக்கக்கூடிய பணம் பிரச்சனைகள், குடும்ப சங்கடங்கள் கண்டிப்பா ஓரளவுக்கு சரியாயிடும். பொதுவா நம்மளோட எதிர்பார்ப்பு இப்போதைக்கு இந்த உடைய கடகராசியில பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்ப யார்ட்டா ஒரு ராசி பார்த்தாலும் ஒரு ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க, கடகராசிக்கு இப்ப நேரம் சரியில்லை, அஷ்டமத்து சனி, சுப விரயம் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா போர் போடுறதோ, கிணறு வெட்டுறதோ, இன்னைக்கு கூட்டு தொழில் பண்றதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, அதாவது ஒரு எதிர்பார்ப்பு சனி பகவானுக்கு பிடிக்காது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா சுப விரயம் பண்ணுங்க. சுப விரயம் பண்ணுனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த ஒரு தருணத்துல கொடுத்துருவார். எந்த டேட்டு சொன்ன, தமிழுக்கு வந்து ஆவணி ஒன்பதுல இருந்து செப்டம்பர் மூணு வரைக்கும், அதாவது வந்து புரட்டாசி மூணு வரைக்கும். ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கரெக்டான முறையில வந்து ஆஹ் அக்டோபர் இருபத்தஞ்சுல இருந்து செப்டம்பர் பத்தொன்பது வரைக்கும். சரிங்களா? இருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு வெள்ளை சட்டையில பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இருக்கிற பிரச்சனை என்னன்னா அஷ்டமத்து சனி. சனி பகவானை சுத்துங்க. நவ நவகிரகத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா கட்டன்றது எல் தீபம் விளக்கு பொருத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காகத்துக்கு சாப்பாடு வைங்க, எள்ளும் சோறு கலந்து வைங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். பொதுவா இந்த சுக்கிரன் பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா மாற்றத்தை கொடுத்தே தீருவார். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிடம் நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.